அன்பிற்கினிய ஆசிரியர் தோழமைகளே, UGTRB நியமனத்தேர்வு அலகு 2ல சங்க இலக்கியத்தில் அகம் என்னும் தலைப்பின் முதல் பகுதியை இன்றைய காணொலியில பார்க்கலாம். சங்க இலக்கியங்கள் அகம் புறம் என்னும் பொருள் அடிப்படையில் பாடப்பெற்றவை. 8 தொகையும் 10 பாட்டும் சங்க இலக்கியங்கள் ஆகும். 8 தொகையில் நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, கலித்தொகை, அகநானூறு ஆகிய 5 நூல்களில் உள்ள பாடல்களும், 10 பாட்டில் முல்லைப்பாட்டு, குறிஞ்சிப்பாட்டு, பட்டினப்பாலை ஆகிய 3 நெடும்பாடல்களும் அகப்பொருள் சார்ந்தவை. 2000 ஆண்டுகளுக்கு முன்பாக எழுதப்பட்ட இலக்கியங்கள் சங்க இலக்கியங்கள். இந்த சங்க இலக்கியங்களை இரு பெரும் பிரிவா பிரிச்சிருக்காங்க, அக இலக்கியங்கள், புற இலக்கியங்கள் என்று. பாட்டும் தொகையும் சேர்ந்ததுதான் சங்க இலக்கியங்கள் அப்படின்னு நமக்கு நல்லாவே தெரியும். 8 தொகையில் 8 நூல்களும் 10 பாட்டுல 10 நூல்களும் இருக்கு. அதுல 8 தொகையில் பெரும்பான்மை நூல்கள் 5 நூல்கள் அகநூல்கள் தான். 10 பாட்டுல முல்லைப்பாட்டு, குறிஞ்சிப்பாட்டு, பட்டினப்பாலை இந்த 3 நெடும்பாடல்களும் அகத்ததா பேசுது. இப்பாடல்கள் அனைத்தும் மாந்தர் கூற்று முறையில் அமைத்து பாடப்பெற்றவை. தலைவன் தலைவி நேரடியாக பேசுற மாதிரியான பாணியில அமைஞ்சது. இம்முறையில் அகப்பாடல்களை பாடும்போது சங்க புலவர்கள் பல வகையான புனைவு முறைகளை கையாண்டுள்ளனர். ஒரே மாதிரி சொல்றப்போ சலிப்பு ஏற்படும் இல்லையா, தலைவன் கூற்றாகவே வைக்கிறப்போ. அப்ப அந்த சலிப்பு ஏற்படாத வண்ணம் புதிய புதிய யுத்திகளை அவங்க கையாண்டிருக்காங்க அந்த புலவர்கள். இம்முறையில் அகப்பாடல்களை பாடும்போது சங்க புலவர்கள் பல வகையான புனைவு முறைகள்ங்கிறாங்க. அதை உள்ளுரையாகவோ இறைச்சியாகவோ ஓமையோட சேர்த்து உருவகத்தோட சேர்த்து அந்த பாடல் பாடப்படும் போது படிப்பவர்களுக்கு அது ரொம்ப சுவை மிகுந்ததா மாறுது. அவற்றை ஆராய்ந்து காண்பதே இந்த கட்டுரையின் நோக்கம். நம்ம இந்த செய்தியை வந்து இந்த சங்க இலக்கியங்களில் அகம் அப்படிங்கிற இந்த தலைப்புல வந்து நம்ம இதை பத்தி தான் விரிவா பார்க்க போறோம். சங்க இலக்கியங்கள் பெரிதும் தொல்காப்பிய பொருளதிகாரத்தை பின்பற்றி அமைந்தவை. அப்போ எல்லா இலக்கியங்களுக்கும் ஒரு இலக்கண நூல் வந்து காரணமா இருக்கும். ஏன்னா இலக்கியங்களிலிருந்து தான் இலக்கணங்கள் தோன்றியிருக்கு. அந்த வகையில சங்க இலக்கியங்கள் எல்லாமே இலக்கியங்கள் எதற்கு இலக்கணமா அமையுதுன்னா தொல்காப்பியத்திற்கு இலக்கியமாக அமையுது. தொல்காப்பியம் சங்க இலக்கியத்திற்கு இலக்கணம் சொல்லுது, அப்படி எடுத்துக்கலாம். சங்க இலக்கியங்கள் பெரிதும் தொல்காப்பிய பொருளதிகாரத்தை பின்பற்றி அமைந்தவை. ஆதலின் மாந்தர் கூற்று முறை தொடர்பாக தொல்காப்பிய பொருளதிகாரத்தில் கூறும் இலக்கண விதிகளும் இவ்வாய்விற்கு துணை புரிகின்றன. சரி, அகப்பாடலை யாரெல்லாம் பாடலாம்? அகப்பாடல் பாடுவதற்கு அடிப்படை மரபுகள் என்னென்னு தொல்காப்பியம் சொல்லுது.
அகப்பொருள் பரந்துபட்ட வரலாறு உடையது. முதல் செய்தி. பல்வேறு சூழல்களை கொண்டது. ஒரே காலத்துல சமகாலத்தில் வாழ்ந்தவர்கள் பாடப்பட்டது கிடையாது. ஒவ்வொரு பாடலுக்கும் ஒரு வரலாறு உண்டு, ஒரு பின்னணி உண்டு. ஒவ்வொரு சூழலிலும் பல்வேறு நிகழ்ச்சிகள் நிகழும். அவ்வாறு நிகழும் நிகழ்ச்சிகள் பலவற்றை ஒருங்கு சேர்த்து அகப்பாடலில் பாடுதல் கூடாது. ரொம்ப முக்கியமானது. பல்வேறு நிகழ்ச்சிகளை ஒன்னா தொகுத்து தொகுப்பா பாடக்கூடாது. ஒவ்வொரு நிகழ்வு நிகழக்கூடிய அந்த சூழலையும் தனித்தனியா பாடணும். குறிப்பிட்ட ஒரு சூழலில் குறிப்பிட்ட ஒரு நிகழ்ச்சி மட்டுமே அகப்பாடலில் பாடப்பெற வேண்டும். பொதுத்தன்மையில பாடப்படக்கூடாது, சிறப்பு தன்மையோட பாடப்படணும் அப்படிங்கிறார். இதுக்கு வந்து நூற்பா வந்து தொல்காப்பிய பொருளதிகார நூற்பா 502 சான்றா சொல்றாங்க. இளம்பூரணர் பதிப்புல இருக்கு அதோட உரையோட. அந்நிகழ்ச்சியை புலவர்கள் பாடலில் அமைத்து பாடும்போது தாம் கூறுவது போல பாடக்கூடாது. இரண்டாவது விதி. புலவர்கள் தான் பாடுறாங்க, ஆனா இந்த புலவர் பாடுற மாதிரி இருக்கக்கூடாது. இப்ப யார் பாடுற மாதிரி இருக்கும்? தலைவனோ தலைவியோ அந்த இடத்துல இருந்து அந்த உணர்வை அனுபவித்து பாடுற மாதிரி இருக்கும். தன்னுணர்ச்சி பாடல்களாக அது இருக்கும். அகப்பொருள் நிகழ்ச்சியை கூறுவதற்கு என்றே மாந்தர் பலர் படைக்கப்பட்டுள்ளனர். சரி, அகப்பாடல்கள் யார் யாரோட கூற்றா அமையலாம்? தலைவன் தலைவி ரெண்டு பேரோட கூற்றாதானா? இல்ல, நிறைய பேர் இருக்காங்க. யாரெல்லாம்? அவர்கள் கூறுமாறே என்ற மாந்தர் பலர் படைக்கப்பட்டுள்ளனர். தலைவன் சொல்ற மாதிரியே பாங்கன் சொல்லலாம், தலைவி சொல்ற மாதிரியே தோழி சொல்லலாம், விரலி சொல்லலாம், கூத்தர் சொல்லலாம், தேர்ப்பாகன் சொல்லலாம். இந்த மாதிரி நிறைய மாந்தர்கள் படைக்கப்பட்டிருக்காங்க. அவர்கள் கூறுமாறே அந்நிகழ்ச்சி பாடப்பெற வேண்டும். அவர்களுள் ஒருவர் கேட்குமாறே பாடப்பட வேண்டும். அப்போ வந்து சங்க பாடல்கள் எல்லாமே எப்படி இருக்காது? சங்க பாடல்கள் அகப்பாடல்கள் எப்படி இருக்குன்னா, ஒருத்தர் வந்து கூறுற மாதிரியும் ஒருத்தவங்க அதை கேட்கிற மாதிரியும் இருக்கும். ஒரு உரையாடலை வந்து பாடல் வடிவுல இருந்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கும். இவை போன்ற வரையறுத்த மரபுகளை தொல்காப்பியர் கூற்று தொடர்பாக எடுத்து கூறுகின்றார். இம்மரபுகளின் வழி நின்று பாடல் அமைத்து பாடப்படும் போது அப்பாடல் ஒரு சின்னஞ்சிறிய நாடகமாக அமைந்து விடுகிறது. ஏன்னா இங்க உரையாடல் நிகழுது இல்லையா? அப்ப அது கேட்கிறவங்களுக்கு மூன்றாம் நபருக்கு எப்படி இருக்குன்னா அது ஒரு நாடகம் மாதிரி ஆகுது. ஒரு உரையாடல் பாணியில இருக்கிறதுனால, ஒரு கேள்வி ஒரு பதில் அப்படிங்கிற பாணியில இருக்கிறதுனால. கூற்றிற்கு உரிய மாந்தர் அகப்பொருளில் களவில் கூற்று நிகழ்த்துவதற்கு உரியர் என்று சிலரும், களவு காலம் என்பது தலைவனும் தலைவியும் காதலிக்கக்கூடிய பருவம், கற்பு காலம் என்பது இருவரும் இல்லறத்தில் இணைந்த பிறகு நடத்தக்கூடிய வாழ்க்கை பற்றிய விஷயம். இப்ப களவுல யாரெல்லாம் கூற்று நிகழ்த்தணும், கற்பில் யாரெல்லாம் கூற்று நிகழ்த்தணும் அப்படின்னு சொல்லி தொல்காப்பியர் வரையறுத்திருக்கிறார். களவில் கூற்று நிகழ்த்தற்கு உரியவர்கள் யாரெல்லாம் அப்படின்னு பாக்குறப்போ 6 பேர். 6 பேரோட கூற்றாதான் சங்க இலக்கியங்கள் இருக்கக்கூடிய அகப்பாடல் களவியல் திணை பாடல்கள் இருக்கு. தலைவன், தலைவி, தோழி, செவிலி, பார்ப்பான், பாங்கன். இந்த 6 பேரும் தான் களவில் கூற்று நிகழ்த்துவதற்கு உரியவர்கள். இந்த 6 பேர் பாடல்கள் மட்டும்தான் இருக்கும். நீங்க வேணா கொஞ்சம் ஆய்வுல உட்படுத்தலாம்.
இவ்வருவரும் இது மட்டும்தானா அப்படின்னு பாக்குறப்போ இன்னும் வந்து 6 பேரை சேர்த்து கற்புக்கு வந்து சொல்றாங்க. இந்த 6 பேரும் களவுலையும் வர்றாங்க, கற்புலையும் வர்றாங்க. அப்ப இந்த 6 பேர் இல்லாம இன்னும் 6 பேர் எங்க கற்புல வர்றாங்கன்னு பாக்குறப்போ பாணன், கூத்தன், விரலி, பரத்தை, அறிவர், கண்டோர். இந்த 6 பேருமாக பன்னிருவரும் கற்பில் கூற்று நிகழ்த்துவதற்கு உரிய. இப்போ களவு கால கூற்றுக்கு உரியவர்கள் 6 பேரு, கற்பு கால கூற்றுக்கு உரியவர்கள் 12 பேர். இம்மாந்தர்கள் கூறுவது போலவே சங்க அகப்பாடல்கள் பாடப்பட்டன. இங்க ஒரு ஆய்வு வேணா எடுத்துக்கலாம். களவியல் பாடல்கள் எல்லாமே இந்த 6 பேரோட கூற்றா அமையுது. கற்பு கால பாடல்கள் எல்லாமே இந்த 12 பேரோட கூற்றா அமையுது. மாந்தர் கூற்று முறைகள் எப்படி இருக்கணும்? அகப்பாடல்களை மாந்தர் கூற்று முறையில் அமைத்து பாடும்போது சங்க புலவர்கள் கீழ்கண்ட இரு வகையில் பாடினர். எப்படி அது என்ன இரு வகை அப்படிங்கிறப்ப மோனாலாக் டயலாக். மோனாலாக் அப்படிங்கிறது ஒருவன் கூற்று முறையில் மட்டும் அமைதல், தானே பேசுகிறது, நெஞ்சுக்கு கிளத்தல் அப்படிமா. தலைவன் தன் நெஞ்சுக்கு தானே சொல்லியது, தலைவி தன் நெஞ்சுக்கு தானே சொல்லியது, அந்த மாதிரி. அதே நேரம் என்னன்னா அடுத்து எப்படி இருப்பாங்கன்னா இருவர் தமிழ் மாறி மாறி உரையாடல் முறையில் அமைவது. தலைவி வந்து தோழிட்ட சொல்ற மாதிரியோ செவிலித்தாயிட்ட சொல்ற மாதிரியோ அந்த மாதிரி அமையக்கூடியது. அடுத்து இருவர் முறையாடல்கள் அந்த மாதிரி அமையலாம் அப்படிங்கிறப்போ சொல்றாங்க, இருவர் தம்முள் மாறி மாறி உரையாடுவது போல அமைத்து பாடப்பெறும் பாடல்கள் கலித்தொகையில் மட்டும் அமைந்துள்ளன. ரொம்ப முக்கியமான செய்தி. இந்த ஒருவர் கூற்று அப்படிங்கிறது மற்ற எல்லா அகப்பாடல்களையும் அகத்திணை பாடல்களையும் இருக்கு. இந்த 2 பேர் பேசிக்கிற மாதிரி இருக்கக்கூடிய பாடல்கள் எதுல இருக்குன்னா கலித்தொகையில மட்டும்தான் இருக்கு. அதனாலதான் சொல்லுவாங்க கலித்தொகை நாடக பாங்கிலான இலக்கியம் அப்படின்னு சொல்லி. ஏனைய அகத்தொகை நூல்களில் ஒன்றேனும் அமையவில்லை. வேற எந்த அகத்திணை நூல்களையும் இந்த மாதிரி இருவர் உரையாடல் பணியில இருக்கக்கூடிய பாடல் கிடையாது. ஒருத்தி மட்டுமே சொல்லுவா, இன்னொருத்தி கேட்பா, அமைதியா இருப்பா. ஆனா கலித்தொகையில் எப்படி இருக்குன்னா ஒருத்தர் பேசுறதுக்கு இன்னொருத்தர் மறுப்பு, 2 பேர் கூட்டமே ஒரே பாடலுக்குள்ள இருக்கும். கலித்தொகையில் தலைவன் தலைவி அவங்க 2 பேரும் பேசிக்கிற மாதிரி, தலைவி தோழி பேசிக்கிற மாதிரி, தோழி தலைவன் பேசிக்கிற மாதிரி என்றவாறு முற்றிலும் இருவர் உரையாடல்களாகவே சில பாடல்கள் அமைந்துள்ளன. இப்பாடல்கள் படிப்பார் கண்முன் ஒரு அழகிய நாடக காட்சி ஒன்றை கொண்டு வந்து நிறுத்தும் திறன் படைத்தவை. இத்திறனை ஒரு பாடலின் வழி நின்று காண்போம். கலித்தொகையில 108வது பாடல் நமக்கு சான்றா கொடுத்திருக்காங்க. உரையாடல் வடிவில் அமைந்த பாடல். பாருங்களேன், இது ஒரு நாடகம் மாதிரியே இருக்கும். இந்த ஒரு பாட்டை வச்சு ஒரு நம்மளால ஒரு நாடகத்தை ஏற்ற முடியும். தலைவன் அன்றொரு நாள் மோர் விற்று நீ மீளுகின்ற போது இளம் மாவடுவை பிளந்தால் ஒத்த நின் கண்களால் என் நெஞ்சை நினக்குரியதாக்கி கொண்டாய், அதனால் நீ ஒரு கள்ளி அல்லையோ. தலைவன் சொல்றான், அன்னைக்கு ஒரு நாள் நான் நீ வந்து மோர் வித்துட்டு திரும்பின இல்லையா, அப்போ வந்து உன் கண்களால் வந்து என் நெஞ்சை வந்து நீ வந்து சொந்தமாக்கிக்கிட்ட, என் மனசை வந்து திருடிட்ட. உன் கண்கள் எப்படி இருந்துச்சுன்னா இளம் மாவோடுவை பிளந்தது மாதிரி இருந்துச்சு, அதனால உன்னை நான் கள்ளின்னு சொல்லுவேன், திருடின்னு சொல்லுவேன், அப்படி சொல்லலாம் இல்லையா, அது சரிதானே அப்படின்னு சொல்லி கேட்கிறப்போ அதுக்கு தலைவி சொல்றான், நின் நெஞ்சை எமக்கு உரியதாக்கி கொள்வதனால் என்ன பயன் உள்ளது?
உன் மனசை திருடி நான் என்னடா பண்ண போறேன்? அந்நெஞ்சுதான் புணத்தில் இருக்கும் என் தமையனுக்கு உணவு கொண்டு செல்லுமோ? அந்த நெஞ்சம் என்ன பண்ணும்? அந்த வயல்ல திணைப்புணம் காத்துட்டு இருக்கேன் எங்க அண்ணனுக்கு சோறு கொண்டு போகுமா? இந்த வேலையெல்லாம் பார்க்காது இல்லையா? ஆணிரை மேய்க்கும் இடத்தில் இருக்கும் என் தந்தைக்கும் கறவை களம் கொண்டு செல்லுமோ? அப்பாவுக்கு போய் உதவி செய்ய போறதில்ல, ஆடு மாடு மேய்ச்சிட்டு இருக்க என் தந்தைக்கு போய் உதவி செய்ய போறதில்ல. அல்லது திணை கொள்ளையில் என் தாய் விடுத்த கன்றுகளை மேய்க்குமோ? இல்ல என்னோட வேலை அது, இந்த கன்றுகளை மேய்ச்சிட்டு வர்றது என்னோட வேலை, அது என் அம்மா எனக்கு கொடுத்த வேலை, அது செய்யுமா? ஒண்ணும் பண்ண போறதில்லை. எதற்கும் உதவாத உன் நெஞ்சை வைத்துக் கொண்டு நான் என்ன செய்வதுன்னு கேட்கிறேன். எவ்வளவு அழகான ஒரு உரையாடல் பாருங்களேன் அப்படின்னு சொல்லி கேட்கிறான். அதுக்கு தலைவன் இதை கடந்து போல திரும்ப கேட்கிறான், நீ இட்ட அனைத்து ஏவல்களையும் செய்து முடிப்பேன். அவ்வளவுதானே, நீ மட்டும் சொல்லு, என் மனசு எல்லாத்தையும் செய்யும். பிடியானை தூங்குவது போன்ற கரிய பாறையின் அருகில் உள்ள சுனையில் என்னோடு நீராடி விட்டு முல்லை பூக்களை பறித்து கூந்தலில் சூடிக்கொண்டு காயாம்பூ தன்புலில் எம்மோடு சிறிது நேரம் தங்கிவிட்டு அப்பால் நீ ஊருக்கு செல்வாயாக. சரி, உனக்கு என்ன, நீ சொல்ற வேலைதான் செய்யணும், நான் செய்யறேன். ஆனா அதற்கு நீ என்னோட என்ன பண்ணணும், அந்த சுனையில வந்து நீராடணும். பிடியானை தூங்குவது போன்ற கரிய பாறையின் அருகில் ஒரு சுனை இருக்கு பாருங்க. அந்த பின்னணி எப்படி விளக்குறான்னு, அதனால அந்த நாடக பாங்குன்னு சொல்றோம். அங்க நீராடிட்டு முல்லை பூக்களை பறித்து கூந்தலை நீ சூடிட்டு காயாம்பூ, காயாம்புங்கிறது நீல நிறத்துல இருக்குமா, கிட்டத்தட்ட ஒரு கருமை கலந்த நீளத்தை, அந்த தன் பொழிலில், அந்த குளிர்ச்சியான பொழிலில் எம்மோடு கொஞ்ச நேரம் தங்கிட்டு அந்த சோலையில கொஞ்ச நேரம் என் கூட இருந்துட்டு அப்பால் நீ ஊருக்கு போ, உனக்காக எல்லா வேலையும் நான் செய்யறேன், என் நெஞ்சு செய்யும் அப்படிங்கிறான். உடனே தலைவி அதுக்கு பதில் சொல்றா, நீயோ நாள்தோறும் ஐச்சேரி பலரை கண்டு காமுற்று திரிகிறாய். உனக்கு நான் ஒருத்தி மட்டும்தான் காதலியா என்ன, நிறைய பேர் உனக்கு இருக்காங்க. அவ்வாறு இருக்கும்போது நின்னை நான் காதலிப்பது யாங்கணும்? நான் காதலிக்கணும்னு விரும்புவது ஒழுக்கமானவன, ஆனா உனக்கு ஏராளமான காதலிகள் இருக்காங்க, நான் எப்படி உன்னை விரும்புவேன் அப்படின்னு கேட்கிறான். அதுக்கு தலைவன் சொல்றான், மண்ணுலகில் நின்னும் சிறந்த அழகுடையவளை நான் கண்டிலேன். ஏன் நான் உன்னை விரும்புறேன்னா அது காரணம் சொல்றேன், எவ்வளவு அழகு. திருமால் திருவடியை என் தலையால் தொட்டு சூளுரைக்கின்றேன். இது யார் மேல சத்தியம்னா, நான் வணங்கக்கூடிய திருமாலின் காலடிகளை தொட்டு என் தலையில அடிச்சு சத்தியம் பண்றேங்கிறான். உன்னை அன்றி வேறொருத்தியின் மீது நான் அன்பு கொள்ளவில்லை, இது சத்தியம், உன்னை தவிர வேற யாரையும் நான் விரும்பல அப்படிங்கிறான். உடனே தலைவி சொல்றா, நீ சூளுற்று கூறும் உறுதிமொழிகளை பொய்ப்பவன் என்று எனக்கு தெரியும், நீ பொய் சத்தியம் பண்றவன்னு எனக்கு தெரியும். எனினும் நினது நிலை இறங்குதற்கு உரியதாய் உள்ளது. ஆனாலும் நீ பொய் சத்தியம் பண்றேன்னு தெரியுது, ஆனாலும் உன்னை பார்த்தா எனக்கு பாவமா இருக்கு. எனவே நீ நான் தோழியருடன் எம் ஊர் மன்றத்தில் குரவை கூத்து ஆடிக்கொண்டிருக்கும் போது எவரும் அறியா வண்ணம் நான் மட்டும் அறியும்படி ஆம்பல் குழலால் பண் எழுப்பி வருவாயாக. உன் காதல் நான் ஏத்துக்கிறேன், எப்படி ஏத்துக்குவேன்? நான் என் தோழியற்ற ஊர் மன்றத்தில் குரவை கூத்து ஆடிட்டு இருப்பேன். அப்போ யாருக்கும் தெரியாம எனக்கு மட்டும் தெரிகிற மாதிரி ஆம்பல் குழலா, புல்லாங்குழல், அன்னைக்கு கொன்றை குழல் ஆம்பல் குழல்லாம் செஞ்சிருக்காங்க. அப்படி ஆம்பல் குழலால் பண்ணெழுப்பி வந்தேன்னா உன்னை நான் ஏத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி தலைவி சொல்றா. இவ்வாறு இருவர் தம்முள் மாறி மாறி உரையாடும் பாடல்கள் சுவையான நாடக போக்கு முறையில் பாடப்பட்டன. எவ்வளவு அழகான பாடல் பாருங்களேன். இதற்கு மேல அகத்திணை பாடலுக்கு ஒரு சான்று நமக்கு கட்டணுமா என்ன? சரி, அடுத்து ஒருவர் கூற்றுமுறை பாடல்கள் தனியா பேசுகிறதுன்னு சொன்னோம்ல, இதற்கு என்ன உதாரணம்? தலைவன், தலைவி, தோழி முதலியோருள் யாரேனும் ஒருவர் கூற்றாக மட்டும் அமைத்து பாடப்பெறும் பாடல்கள் ஒருவர் கூற்றுமுறை பாடல்கள் எனப்படும். இத்தகு பாடல்களை டாக்டர் மு. வரதராசனார் நாடக தனிக்கூற்று வகை பாடல்கள், டிராமாட்டிக் மொனாலஜ் என்கிறார். பாடலில் கூற்று நிகழ்த்தும் ஒருவர் கூறுவதை வைத்தே அகப்பொருள் நிகழ்ச்சி, அதனை கேட்போர், அதன் பின்புலம் முதலான நாடக சார்புகள் அறியப்படுதலின் அப்பாடல்களை அவ்வாறு கூறுதல் பொருத்தமானது. அந்த ஒரு பாட்டை வச்சே அது எந்த சூழல்ல நிகழ்ந்திருக்கு, அங்க என்ன அகப்பொருள் நிகழ்ச்சி நடந்திருக்கு, அது சூழல் என்ன, பின்புலம் என்ன, எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறார். நாடக தனிக்கூற்று வகை பாடல்களில் ஒரு மாந்தர் கூற்று நிகழும் முறை கேட்போரை நோக்கி இரு வகைப்பட்டிலங்குகிறது. ஒண்ணு முன்னிலை மொழி, இன்னொன்னு முன்னிலை புறமொழி. முன்னிலைனா தெரியும், முகத்துக்கு நேரா இருக்கவங்கள்ட்ட பார்த்து பேசுறது. இன்னொன்னு முன்னிலை புறமொழி அப்படின்னு ஒண்ணு சொல்றாங்க. தொல்காப்பியர் கருத்துப்படி கேட்போர் மாந்தர் மட்டுமின்றி கூற்று நிகழ்த்துபவரின் நெஞ்சு மற்றும் ஞாயிறு, திங்கள், அறிவு, விலங்கு, மரம், பறவை முதலிய அக்ரணை பொருள்களும் ஆகும். இப்ப இந்த தனியா பேசுறவங்க எங்க பேசிக்கிறாங்க, யார்கிட்ட பேசிக்கிறாங்க அப்படின்னு பாக்குறப்போ தன் நெஞ்சுக்கு சொல்லிக்கிறது உண்டு. ஞாயிறை பார்த்து, திங்களை பார்த்து, அறிவுக்கு புத்திக்கு சொல்லிக்கிறா, விலங்குக்கு, மரத்துக்கிட்ட, குருகு கிட்ட பேசுறதெல்லாம் நம்ம கேட்டிருக்கோம், மரத்துக்கிட்ட பேசுறதை கேட்டிருக்கோம், வேங்கை மரத்துக்கிட்ட, அன்னப்பறவை கிட்ட பேசுறதெல்லாம் கேட்டிருக்கோம். இந்த மாதிரியான கூற்று நிகழக்கூடிய சூழல்களும் அக்ரணை பொருள்களை வந்து உயிருள்ள பொருள்களாக நினைத்து கொண்டு பேசக்கூடியதும் உண்டு. தொல்காப்பிய பொருளதிகார நூற்பா வந்து 592ல இருந்து 501 வரைக்கும் இந்த வகையான கூற்றை பத்தி பேசுது. முன்னிலை மொழி அப்படின்னா என்ன? இவ்வகையில் சங்க புலவர்கள் மிகுதியான அகப்பாடல்களை பாடியிருக்கிறார்கள். அவ்வாறு பாடும்போது கீழ்கண்ட மூன்று கூற்று முறைகள் கையாண்டன. ஒருவர் பிரிதொருவர் கேட்குமாறு கூறுதல், முன்னால் இருக்கவங்க கேட்கிற மாதிரி சொல்றது. இன்னொன்னு ஒருவர் தம் நெஞ்சு கேட்குமாறு கூறுதல். மூன்றாவது ஒருவர் அக்னியை பொருள் கேட்குமாறு கூறுதல். இந்த மூன்று வகையிலே முன்னிலை மொழி அமையலாம். இம்மூன்று முறைகளிலும் முதலாவது முறையிலே மிகுதியான பாடல்கள் பாடப்படும். நெஞ்சு பிரிதொருவர் அடுத்தவங்க சொல்ற மாதிரி, அம்மா வாலி தோழி என்கிற ஒரு பாடல்கள் வரும். தோழி நான் சொல்றதை கேள, தேர்ப்பாகனை நான் சொல்றதை கேள, அந்த மாதிரியான கூற்றுகள் அதிகமா இருக்கு. இக்கூற்று முறை பாடல்களில் இருவர் மட்டும் நேரடியாக தோன்றுவர். ஒருவர் கூறுபவர், மற்றவர் கேட்பவர். ரெண்டு பேர் வருவாங்க, ஆனா ஒருத்தர் தான் பேசுவாங்க, ஒருத்தர் பேச மாட்டாங்க, கேட்க தான் செய்வாங்க. கேட்பவர் பெரும்பாலும் கூற்று கூறுபவருக்கு முன்னிலையில் நின்று கேட்பார். முன்னால் நின்று முகத்துக்கு நேரா இருப்பாங்க.
முன்னிருப்பாரை நோக்கி அவர் கேட்குமாறு மொழிவதால் இதனை முன்னிலை மொழி என கூறுதல் மிகவும் பொருத்தம். இக்கூற்று முறையில் அமையும் பாடல்களில் கேட்போர் கூறுபவர் கூற்றுக்கு எதிராக பேசுவது எதுவும் இராது. இவர் கருத்தை மட்டும் சொல்லுவார், அவர் அதுக்கு பதிலுக்கு எதிர்கருத்தோ மாற்று கருத்தோ சொல்ல மாட்டார். இது நாடக தனிக்கூற்று வகை பாடல்கள் அனைத்திற்கும் உரிய பொதுப்பண்பு. ஒரு அகப்பாடல் வழி நின்று இக்கூற்று முறையை காண்கிறோம். ஒரு கட்டியங்காரன் வந்து கதை சொல்லுவான் இல்லையா, அந்த மாதிரியான முறை இது அப்படின்னு வச்சுக்கலாம். தலைவன் பரத்தை பிரிந்து மீண்டும் வந்தான். அவன் வருவதற்கு முன் அவன் பால் வெறுப்பு கொண்டிருந்தாள் தலைவி. அவன் வந்ததும் அவ்வெறுப்பு நீங்கினான். அவனோடு அளவலாவி மகிழ்ந்தாள். அப்போது அவனை நோக்கி, அனிற்பல் அன்ன கொங்கு முதிர் முண்டகத்து மணிக்கேல் அன்ன மாநீர் சேர்ப்ப இம்மை மாறி மறுமையாயினும் நீ ஆகியர் என் கணவனை யான் ஆகியர் நின் நெஞ்சு நேர்பவளே. குறுந்தொகையோட பாடல் இது. வந்து தலைவி தலைவனை முன்னிலைப்படுத்தி அவன் கேட்குமாறு சொன்னது. தலைவன் குற்றே கிடையாது, நீ இவ்வளவு தப்பு செஞ்சிருந்தாலும் இந்த பிறவி இல்லாம எத்தனை பிறவி எடுத்தாலும் நீ ஆகியர் என் கணவன், நீதான் என் கணவனா இருக்கணும், நான் மட்டும்தான் உன் மனதிற்கு பிடித்தமானவளா இருக்கணும். அப்ப இங்க சூசகமா என்ன சொல்ல வர்றான்னா, என்ன தவிர நீ வேற யாரையும் பார்க்க கூடாது, இந்த பிறவியில இல்ல எந்த பிறவியிலையும் அப்படிங்கிற ஒரு மறைபொருளும் அதுக்குள்ள இருக்கு இல்லையா? இதுதான் அகப்பாடல்களோட அழகு. இது வந்து முன்னிலை மொழிக்கு வந்து சான்றா எடுத்துக்கலாம். இப்ப முன்னிலை புறமொழினா என்ன? இவ்வகை பாடல்களும் மூன்று கூற்று முறைகளில் பாடப்பட்டன. ஒருவர் பிரிதொன்றுவருக்கு கூறுவது போல மற்றொருவர் கேட்குமாறு கூறுதல். ரெண்டு பேர் பேசிக்கிறாங்க, இப்ப தலைவியும் தோழியும் பேசிக்கிறாங்க. ஆனா யாருக்காக அதை பேசுறாங்கன்னா, பக்கத்துல இருக்கக்கூடிய தலைவன் காதுல விழணும் அப்படின்னு பேசிக்கிறது. அது வந்து முன்னிலை புறமொழி. அடுத்தது ஒருவர் தன் நெஞ்சிற்கு கூறுவது போல பிரிதொருக்கு தனியா புலம்பிட்டு இருப்பான், மனசே ஏன் இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்கேன். அது எதுக்காக அப்படி சத்தம் போட்டு புலம்புறான்னா, அங்க பக்கத்துல இருக்கக்கூடிய தலைவனுக்கோ செவிலித்தாய்க்கோ கேட்கணுங்கிறதுக்காக. அடுத்தது ஒருவர் அக்ரிணை பொருளுக்கு கூறுவது போல பிரிதொருவர் கேட்குமாறு சொல்லுது. இப்போ முன்னிலை மொழிக்கும் முன்னிலை புறமொழிக்கும் வித்தியாசம் தெரியும். முன்னிலை மொழிக்கு வந்து முகத்தை பார்த்து நேரா சொல்றது, முன்னிலை புறமொழி அப்படிங்கிறது முகத்தை பார்க்கறது கிடையாது. சம்பந்தமே இல்லாத விஷயங்கள் பேசுற மாதிரி யாருக்கு போய் சேருமோ அந்த விஷயத்த மறைமுகமா சொல்லிடுறது. இவற்றுள் முதலாவது முறையிலே பெரும்பாலான பாடல்கள் பாடப்பட்டுள்ளன. அதாவது பிறிதொருவருக்கு கூறுவது போல, அது தலைவியும் தோழியும் இந்த நிறைய இந்த நிகழ்த்துவாங்க அந்த கூற்று. அத்தகு பாடல்களில் மூன்று மாந்தர் தோன்றுவர். ஒருவர் கூறுபவர், இருவர் கேட்பவர். கூறுபவர் அவ்விருவருள் ஒருவரை விழித்து அவரிடம் கூற்று நிகழ்த்துவார். அவர் முன்னிலையில் இருப்பாரு, இன்னொருத்தர் படற்கை இடத்துல இருப்பாங்க. அவர் கூறுபவருக்கு முன் இருப்பார். ஆனால் கூறுபவரின் நோக்கம் தான் கூறுவதை அவர் மட்டும் கேட்க வேண்டும் என்பதாக இராது. அவளுக்கு சொல்றதாக தனியா சொல்லலாமே, அவளுக்கு சொல்லணும், அவள் மூலமாக இவனுக்கு சொல்லணும். அதுதான் மூன்றாம் அவர்.
இருக்கிறாரே, அவர் கேட்க வேண்டும் என்பதற்காகவே அது இருக்கும். மூன்றாம் அவர் பாடலில் கூறுபவரால் யாண்டும் விழிக்கப்பட மாட்டார். அவரை கூப்பிட்டு பேசவே மாட்டாங்க, யாண்டும் சுட்டப்படவும் மாட்டார். அவர் கேட்கிறார் என்பது பாடலில் மிக மிக குறிப்பாகவே அறியப்படும். வெளிப்படையாகவும் தெரியாது, குறிப்பாகவும் தெரியும். அவர் கூறுபவர்க்கு முன்னிலையிலேயே சற்று அயலிலோ ஒரு மறைவான இடத்திலோ இருப்பார். இத்தகு கூற்று முறையை தொல்காப்பியர் முன்னிலை புறமொழி என்று தொல்காப்பிய பொருளதிகார நூற்பா 165 சொல்றாரு. இம்முறையில் அமைந்த பாடல்களில் கூறுபவர் தம் கருத்தை பெரும்பாலும் குறிப்பாக புலப்படுத்துவார், வெளிப்படையா சொல்ல மாட்டாங்க. கேட்பவரும் அக்குறிப்பை தெரிந்து உணர்ந்து கொள்ளக்கூடிய ஆற்றல் உடையவராக விளங்குவார். அதனாலதான் சொன்னேன், தலைவி பேசுவா, பெரும்பாலும் தோழி கேட்பா. தோழி வந்து தலைவியை விட புத்தி கூர்மை அதிகம் வாய்க்கப்பட்டவர். அதனால இத்திறத்தை ஒரு பாடல் வழி காண்போம். இந்த முன்னிலை புறமொழிக்கு ஒரு சான்று. தலைவியின் மேனி வேறுபாடு கண்ட செவிலித்தாய். தலைவி வந்து காதல் வயப்பட்டுட்டா, மேனியெல்லாம் பசலை பாஞ்சிருச்சு. அதை பார்த்த செவிலித்தாய் அவ்வேறுபாடு எதனால் உண்டாயிற்று என்று அறிதற் பொருட்டு குறிப்பார்ப்பவளாகிய கட்டுவீச்சை அழைத்து வந்து குறிப்பார்க்கிறார். அப்ப இங்க கூற்று நிகழ்த்தக்கூடியவர்கள் யாரு பேருனா யாருன்னா செவிலித்தாய். யார்கிட்ட பேசுறான்னா கட்டுவீச்சுக்கிட்ட. ஆனா இவங்க ரெண்டு பேரும் பேசுறது யார் காதுல விழணும்னா தலைவி காதுல விழணுங்கிறதுக்காக பேசிக்கிறாங்க. கட்டுவீச்சு குறி கூற தொடங்கும் முன் தான் அறிந்த மலைகளின் வளத்தை எல்லாம் ஒன்றன் பின் ஒன்றாக வர்ணித்து பாடுவது வழக்கம். எனவே அவள் ஒவ்வொரு மலையின் வளத்தை வர்ணித்து பாடலானாள். தலைவி தலைவன் மீது கொண்ட காதலை செவிலித்தாயிடம் அறிவித்து விட வேண்டும் என்ற எண்ணமுடைய தோழி அதற்கேற்ற சூழலை எதிர்நோக்கி இருக்கின்றார். இப்போ வந்து தோழிக்கு வந்து எப்படா சொல்லலாம்னு காத்துட்டு இருக்கிறது, கட்டுவீச்சு வந்தாலும் நல்லது, இவன் மூலமாவே தலைவியோட காதலை சொல்லிடலாம் அப்படின்னு சொல்லி தோழி காத்துக்கிட்டு இருக்கா. அத்தகு சூழலும் அவளுக்கு வாய்த்தது. ஒவ்வொரு மலையை வர்ணித்து பாடி வந்த கட்டுவீச்சு இயல்பாகவே தலைவனுக்கு உரிய மலையை புகழ்ந்து பாடி முடித்துவிட்டு வேறொரு மலையை பற்றி பாடத் தொடங்கினாள். அப்போது தோழி கட்டுவீச்சி இடை அகவன் மகளே அகவன் மகளே மனவு கோப்பண்ணு நன்னடும் கூந்தல் அகவன் மகளே பாடுக பாட்டே இன்னும் பாடுக பாட்டே அவர் நன்னடுங்குன்றம் பாடிய பாட்டே. குறுந்தொகை பாடல் இது. குறுந்தொகையில 23வது பாடல். அவர் சொல்றா, நீ அடுத்த மலையை பாடுற, இப்ப பாடுன அந்த பாட்டே திரும்ப பாடு. ஏன் அவ சொல்றா, நன்னடும் குன்றம், அது அந்த குன்றமே வளம் நிறைந்தது அப்படின்னா அந்த நாடு வளமான நாடு, அந்த நாட்டின் தலைவனும் வளம் நிறைந்தவன், தலைவியை கவலை இல்ல கவலைப்படாம பாத்துக்கலாம், தைரியமா கல்யாணம் பண்ணி கொடுக்கலாம் அப்படிங்கிற பொருட்டு அவ சொல்றா. இப்படி சொல்றா. இங்கு தோழி தனக்கு முன்னிருக்கும் அகவை மகளை, அகவை மகள்ங்கிறது கட்டுவீச்சு, விழித்து அவளிடமே கூறுகின்றார். ஆனால் அவளது நோக்கம் தான் கூறும் அதனை அகவன் மகள் கேட்க வேண்டும் இல்ல, கட்டுவீச்சுக்கு சொல்லணும் இல்ல. அப்ப செவிலித்தாய் பெண்ணு யோசிப்பா, ஏன் இந்த குன்றை பத்தி மட்டும் அவன் பாடணுங்கிறா, அப்ப இந்த குன்றுக்கும் தலைவிக்கு என்ன தொடர்புன்னு அவன் யோசிப்பா இல்லையா? அதுதான் அதோட நோக்கம்.
அதனை அகவன் மகள் கேட்க வேண்டும் என்று அன்று, அவளுக்கு பக்கத்தில் இருக்கும் செவிலித்தாய் கேட்க வேண்டும் என்பதையாம். தலைவியினது மேனி வேறுபாடு தலைவனால் உண்டாயிற்று என்றுதான் கூற விரும்பும் செவிலியை செவிலித்தாய்க்கு தோழி இன்னும் பாடுக பாட்டே அவர் நன்னெடுங்குன்றம் பாடிய பாட்டே என்ற சொற்களின் வாயிலாக குறிப்பாக உணர்த்துகின்றாள். தோழியின் வாயிலாக குறிப்பாக உணர்த்துகின்றாள். தோழிக்கு இந்த மலையை பற்றிய பாட்டில் மட்டுமே அத்தனை ஈடுபாடு ஏன்? அவர் நன்னெடுங்குன்றம் என்று கூறுகின்றார். அவர் என்றால் எவர் என பலவாறு ஆராய்வாள் செவிலித்தாய். அவர் எவர் என்று தோழியை வினவுவாள். தோழியும் செவிலித்தாய்க்கு அறத்தோடு நிற்கும் முகத்தான் தலைவி தலைவன் மீது கொண்ட காதலை கூறிவிடுவாள். முடிஞ்சு போச்சு. இதுதான் முன்னிலை புறமொழிக்கான அருமையான சான்று. இங்கு காட்டிய பாடல் தோழி தான் கூறும் செய்தியை கேட்டறிதற்குரிய செவிலித்தாய் முன்னே இருக்கவும் அவளை விழித்து கூறாமல் அகவன் மகளை விழித்து கூறும் முறையில் பாடப்பட்டது. இதுகாரும் ஆராய்ந்து கண்டவற்றால் இந்த பகுதியை முடிச்சுக்கலாம் இப்போதைக்கு. சங்க அகப்பாடல்கள் மாந்தர் கூற்று முறையில் பாடப்பட்டன என்பதும், அவ்வாறு பாடப்படும் பொழுது ஒருவர் கூற்று முறையிலும் இருவர் உரையாடல் முறையிலும் அமைத்து பாடப்பட்டன என்பதும், ஒருவர் கூற்றுமுறை பாடல்கள் முன்னிலை மொழியாகவும் முன்னிலை புறமொழியாகவும் அமைத்து பாடப்பட்டன என்பதும், முன்னிலை புறமொழி பாடல்கள் குறிப்பாற்றல் பண்பு சிறந்திலங்க பாடப்பட்டன என்பதும் அறியப்படுகின்றது அப்படிங்கிறாங்க. இத்துடன் இந்த முதல் பகுதியை நிறைவு செஞ்சுக்கலாம். இனிவரும் காலங்களில் அடுத்தடுத்த பகுதிகளை காட்சிப்படுத்த இருக்கிறேன். அந்த காணொலிகள் அனைத்தையும் நீங்க பார்க்கணும் அப்படின்னா நம்ம தமிழாசிரியை சேனலோட இணைந்திருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த காணொலிகள் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா உங்க நண்பர்களுக்கும் பரிந்துரை செய்யுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி.